ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Wednesday morning routine ஒர்க்கும் அதுக்கப்புறமா இன்றைக்கி என்னென்ன ஃபுட் வெரைட்டி பண்ணியிருக்கிறேங்கிறத ஒரு சின்ன வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேங்க. எப்பயுமே மார்னிங் டைம் எங்களுக்கு பிரியாணி சாப்பிட பிடிக்கும். அதனால் இன்றைக்கி மார்னிங்கே சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் லெக் பீஸ் வந்து சாப்ஸ் மாதிரி பண்ணியிருந்தேங்க. நாட்டுக்கோழி வறுவல், அதுக்கப்புறம் பாயில்டு எக்கு, நாட்டுக்கோழி குழம்பு, இட்லி. இது வந்து பாயம்மா வீட்டு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட திகட்டாது, மசாலா இல்லாமல். இன்றைக்கி இந்த பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி மார்னிங் டைமே இவ்வளோ வெரைட்டி பண்ணுறீங்க அப்படின்னு. இன்றைக்கி அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். எப்பயும் மார்னிங் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வீடு வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் நான் வந்து கிச்சனுக்கு வருவேன். சரி, எவ்வளோ வெரைட்டி செஞ்சாலுமே வீடு வந்து அந்த கிச்சன் வந்து எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு காமிக்கிறேங்க. அதுதான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி ஊற்றி வச்சிட்டாங்க. ஒரு பக்கம் செட்டிநாடு மசாலாக்காக, அதை மசாலா குழம்புக்காக, நாட்டுக்கோழி குழம்புக்காக மசாலா வறுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. முட்டை வேக வச்சுட்டேன். இப்போ இதை வறுத்தாச்சு. இதோடையே வெங்காயம், தக்காளி, இந்த கருவேப்பிலையெல்லாம் வறுத்து ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரைஸ் குக்கரில் ரைஸ் வச்சுட்டேன். இப்போ முட்டை ஆயிடுச்சு. இப்போ இட்லியும் எடுத்து வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், மிக்சியில் அதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ குழம்புக்கு தாளித்து விட்டுறலாங்க. இப்போ சிக்கனு வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை போட்டு இந்த சிக்கனை போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இப்போ அரைச்ச மசாலா விட்டு தண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சிட்டோம்னா ஆயிரும். அதுக்குள்ளே அந்த நாட்டுக்கோழி வறுவலுக்காக வெறும் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ அரைச்ச அந்த மசாலா விழுதை அப்படியே போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், குழம்புக்கு போக அந்த கெட்டியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ இதுலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கம்மி பண்ணிட்டேங்க. ஏன்னா அந்த குக்கரில் வந்து அந்த கறி வெந்ததுனா தான் ஒன்றா எடுத்து போட்டு பண்ணுவேன். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. குக்கரில் குழம்பு ஆயிடுச்சு. எப்பயும் அந்த கிரேவியில் இருந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருவேன். இது வந்து பிரியாணிக்கு ஒரு மேரினேஷன் பண்ணி வச்சிடலாங்க. இதையும் குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ இதில் தயிர், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக புதினா மல்லியை ஆட் பண்ணிக்குவேங்க. இப்போ இதை நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு தான் நான் குக்கரில் போடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு இதை வேக வச்சுக்கலாங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்மளுக்கு சிக்கன் ஆகிடும். எப்பயும் வந்து பிரியாணி கொஞ்சம் மேரினேஷன் பண்ணி வச்சு போட்டால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இவ்வளோதாங்க மசாலாவே, மசாலாவே கிடையாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பக்ரீத்து கொடுத்தது ரொம்பவுமே சூப்பராக இருந்தது பாயம்மா வீட்டு பிரியாணி. இப்போ இதுக்கு பிரியாணி கொஞ்சம் வெங்காயமும் நான் அரைச்சி எடுத்தேங்க. இப்போ இதில் தேங்காய் வந்து சிக்கன் ஃப்ரைக்கு, நாட்டுக்கோழி ஃப்ரைக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல், மல்லித்தழை போட்டு அவ்வளோதாங்க. இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிடுவேன். அதுக்கப்புறமா இது வந்து லெக் பீஸ் வெறும் சிக்கன் மசாலா மட்டும்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த அளவுக்கு ஒரு சாப்ஸ் மாதிரி ஆயிரும். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்காக நான் வந்து வெண்ணெய், அதுக்கப்புறம் ஆயில் விட்டு இப்போ பிரியாணி பொருளெல்லாம் போட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய், பிரியாணி பொருளை ஏலக்காவும் கிராம்பு பட்டையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அவ்வளோதான் மசாலாவே. இதில் புதினா தலையை ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ இதுக்கு தகுந்த தக்காளி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஏற்கனவே சிக்கனை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதுலேயும் உப்பு அதுக்கப்புறம் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிறேன். இதுலேயும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவேங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டேன். இப்போ சிக்கன் வெந்துருச்சு. இப்போ அந்த சிக்கனை மட்டும் எடுத்து போட்டுக்கிறேங்க. தண்ணி வந்து அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் வேக வைக்கிறப்ப அளந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப், அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் நானும் விடுவேன். இப்போ இதில் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நான் தண்ணியை அளந்து விடுறேங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன், அதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. எந்த கிளாஸ் எதில் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவு தாங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு வெந்ததுக்கப்புறம் அப்படியே தம் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கிச்சனும் க்ளீனாக தான் இருக்கும், இப்படியே தான் இருக்கும். நம்ம அந்த கவுண்டர் டாப்பில் எந்த பொருளும் வைக்காமல் இருந்தால் நமக்கு சீக்கிரமாக வேலையாயிருங்க. இப்போ பிரியாணி பாரு, தம் உடைக்கிறேன். சுட சுட பிரியாணி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் போட்டாச்சுங்க, என்னென்ன பண்ணியிருக்கிறேன்னு. இதில் லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி.